அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைய பிறை 24 மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு உள்ள தலைப்பு சுத்தம் ஈமானின் பாதி. இந்த சுத்தம் எப்படின்னு சொன்னாக்கா, நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ரொம்ப ஒரு ஃபர்லான காரியம் நம்மளுக்கு ஒரு இஸ்லாத்துக்கு. அதாவது இஸ்லாமும் இஸ்லாம் இல்லாதவரும் வேற்றுமை என்னென்னா சுத்தம். நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒதுவு செய்கிறோம். இப்போ உதாரணமாக எடுத்துக்கிறங்க, இப்போ நம்மளுடைய சந்தியதையில் இறந்து போகையில் ஜனாசா நம்ம குளிப்பாட்டி தான் அடக்கிறோம். மற்ற இதுகளில் அந்த மாதிரி கிடையாது. அப்போ நம்ம ஒரு இஸ்லாத்துக்கும் இஸ்லாம் இல்லாதவங்களுக்கும் ஒரு அடையாளம் சுத்தம். அப்போ சூரா அல் மாயிதால அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அசுத்தமாயிட்டா உடனே சுத்தப்படுத்திக்கிறீங்க அப்படின்னா சூரா அல் மாயிதா அப்படின்னாக்கா உடனே நீங்கள் ஒதுவு செஞ்சிருங்க.
ரஹ்மான் உள்ள வைங்க, ரஹ்மான் உள்ள வைங்க, உள்ள வச்சு.
நம்ம ஒன்றுக்கு போனாலோ ரெண்டுக்கு போனாலோ உடனடியாக நம்ம ஒதுவு எடுத்துக்கிறோம். இப்போ இந்த சுத்தம்ங்கிறத நம்ம பார்க்கையில் எப்படின்னு சொன்னாக்கா, முதல்ல நம்மளுடைய கல்பு சுத்தமாக இருக்கணும். கல்பு நம்மளுக்கு சுத்தமாக இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேற முடியும், பொறாமைப்பட முடியாது. மற்ற மற்ற விஷயங்களில் நம்ம நல்ல விதமான ஒரு கல்வியிலையும் நம்ம மனசு சுத்தமாக இருந்தால் நம்மளுக்கு பாடங்கள் நல்லா வரும். அன்னாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறாங்க, ஏன்னா ரசூல்லா கூட அவங்க தத்தெடுத்த பிள்ளை மாதிரி 10 வருஷம் இருந்தாங்க. ஒதுவு எடுக்கையில் அவங்க இதுவரையும் எடுப்பாங்களாம். படிச்சிருப்பீங்க நீங்கள். ஒதுவு எடுக்கையில் இந்த உடல் முழுதும் நனைச்சிருவாங்க. அந்த மாதிரி அவங்க அதான் ரசூல்லாவோட இருந்து 10 வருஷம் அவங்களுக்கு பிரிகிறது கூட மனசு இல்லை அந்த சுத்தத்தோடைய இதை பற்றி. ஏன்னா ஈமானில் பாதி பாருங்க. இப்போ நம்ம ஒரு மஜ்லிஸ் நடத்துகிறோம், ஒரு முஸ்லீமானவங்கெல்லாம் ஒரு சங்கையாக இருக்கும், ஒரு சுத்தமாக இருக்கும். ஆனால் மற்றவங்க எப்படி நம்மளுக்கு தெரியல. ஆனால் நம்ம அந்த சுத்தத்தை பேணணும். அது சுத்தமாக இருந்து சொன்னாக்கா அவங்க கல்வி நல்லா வரும். இப்போ ஒரு தொழிலில் சுத்தம் இல்லைன்னா தொழில் பறக்கத்தாக இருக்காது. ஒரு சூறாவும் சுத்தமாக இருக்குன்னா தான் 4 பேர் தொழுவுக்குள்ளே வசதியாக இருக்கும் நம்மளுக்கு. அதே போல் நம்ம மற்ற மற்ற விஷயங்கள், அதாவது இப்போ நம்ம பொறாமைப்படக்கூடாது, ஒரு முன்னேற்றத்துக்கு நம்மளுக்கு தடையாகுது. இது சுத்தங்கிறது கல்பு இருக்குது. இன்னொன்றுங்க, தொழுகையில் 3 இது சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். ஒன்று உடல் சுத்தம், இன்னொன்று என்ன சார் ஆடை சுத்தம், இன்னொன்று இடம் சுத்தம். இப்போ அல்லாஹ் சொல்கிறான், இந்த 3 இல்லைன்னா அவங்க தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிறான். அப்போ நம்ம இந்த சுத்தங்கிறது ரொம்ப மிக முக்கியமான ஒரு இது.
இப்போ நோயும் இப்போ நம்ம சாப்பிட்ற ஜாமான்கள்லாம் நல்லா சொல்கிறோம், குவாலிட்டியான ஜாமான் சுத்தமான ஜாமான் சாப்பிட்டீங்கன்னா நம்மளுக்கு நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. கழுவி இப்போ பாருங்கள், கோவிட்லாம் வந்த நம்ம எல்லாம் முகமூடி போட்டிருந்தோம் பாருங்கள். ஏன்? நம்ம அந்த நோயை தடுக்கிறதுக்கு. அப்போ நம்ம சுத்தமாக இருக்கணுங்கிற போயிட்டு வந்தோன்னே அப்போ தான் நிறைய பேர் ஒது எடுக்காதவங்களும் அப்போ தான் ஒது எடுக்கிறாங்க கோவிட்டில், குளிக்காதவங்களும் அப்போ தான் குளிக்கிறாங்க வெளியே போயிட்டு வந்தோன்னே. ஏன்? நோய் வந்து உங்களை பீடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இஸ்லாம் இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருச்சுல. அப்போ நம்ம அப்போ வெளியில் இப்போ அந்த காலத்தில் பாருங்கள், வெளியில் போயிட்டு வந்தாக்கா காலை கழுவிட்டு உள்ளே வர சொல்லுவாங்க. காரணம் என்ன? அந்த கிருமிகளை நம்ம போக்குறது. கையை கழுவிட்டு உள்ளே வர சொல்லுவாங்க. காரணம் என்ன? இதெல்லாம் வந்து கோவிட்டில் தானேங்க நம்ம படித்தோம். அதில் நம்மளுடைய மார்க்கத்தில் 1400 வருஷத்துக்கு முன்னாடியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துட்டாங்க. நோயையும் நம்ம வந்து விளக்கிடலாம். இன்ஷா அல்லாஹ் உஸ்தாத்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். வகால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர் கும் ஃபஅன்திர் வ ரப்பக ஃபகப்பிர் வ சியாபக ஃபத்தஹிர். ஸதகல்லாஹு அலீம். எல்லா புகழும் ஏகன் அல்லாஹ்வுக்கே. அந்த ஒப்பற்ற உண்மை இறைவனாம் அல்லாஹுவை உண்மையாகவே உறுதியாகவே நம்பிக்கை கொண்டு நம்முடைய வாழ்க்கையின் அனைத்து நிலைகளிலும் அந்த ஏக இறைவனுக்கு அஞ்சி அடிபணிந்து வாழ்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த அனைத்து நன்மக்கள் நம்மவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் பொழியட்டுமாக. அருமை சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, சுத்தம் இஸ்லாத்தின் பகுதி, ஈமானின் பகுதி. அத்தஹாரத்து நிஸ்ஃபுல் ஈமான். சுத்தம் என்பது ஈமானுடைய பகுதி, பாதி. அந்த அளவுக்கு சுத்தம் மிகவும் சிறப்பாகவே பேணப்படுகிறது, பேசப்படுகிறது இஸ்லாத்திலே. நல்ல ஒரு அருமையான தலைப்பை எடுத்து தந்து அவரும் அதில் சில கருத்துக்களை சொன்னார். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இஸ்லாத்தின் அனைத்து அம்சங்களுமே சுத்தத்தை அடிப்படையாக கொண்டுதான் இருக்கிறது. அது அமல்களாக இருக்கட்டும், வேறு எந்த ஒன்றாக இருக்கட்டும், இஸ்லாமிய வாழ்க்கை என்பது அடிப்படையில் சுத்தம்தான்.
அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்திலே கேட்கப்படுகிறது, அன்னையே, அண்ணல் நபிகளார் உங்களுக்கு உள்ளே, அதாவது வீட்டுக்குள்ளே வருகின்ற போது என்ன செய்வார்கள்? முதன் முதலாக பற்களை துலக்கிக் கொள்வார்கள். சிந்திக்க வேண்டும். என்ன அற்புதமான ஒரு சிந்தனை பார்த்தீர்களா? தன்னுடைய அன்பு மனைவியோடு உறவாட உரையாட வருகின்ற போது முதன் முதலாக தன்னுடைய பற்களை அவர்கள் துலக்கிக் கொள்வார்கள். இது பல்வேறு கருத்துக்களை சிந்தனையை ஊட்டுகிறது. நமக்கு மட்டுமல்ல, ஆய்வாளர்கள், ஆங்கில அறிவாளர்கள் எல்லாம் ஆச்சரியப்படுகிறார்கள், மருத்துவ நிபுணர்கள் எல்லாம் வியக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு விஷயம். என்ன பொருள்? கணவன் மனைவிக்கு இடையிலான உறவின் நெருக்கத்தின் போது அங்கே சுத்தம் பேணப்பட வேண்டும். சுத்தம் என்பது மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதனால்தான் நபிகளார் உள்ளே நுழைந்து வருகின்ற போது அவர்கள் பற்கள், நபிகளாரை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், கஸ்தூரி மணம் கமழுகின்ற நறுமணம் மிகுந்த பெருந்தகை, அவள் சுத்தம். ஏதாவது லேசான அசுத்த வாடகை வந்து அப்படி இதாகிடுவாங்க, பிடிச்சிருவாங்க. அதனால இந்த கொடூரமான சில அத்தர் இருக்கு பார்த்தீங்களா, அத்தர் சில போட்டு எல்லாத்துக்கும் பகிர்வாங்க சில பேர் பார்த்தீங்களா, அப்படி போடுவாங்க. அத்தர் போட்டு இந்த பொது போக்குவரத்து எல்லாம் ஏறி போனால் எல்லாம் என்ன தெரிச்சு விட ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்? அத்தர் என்பது நறுமணம், அதில் மென்மை இருக்கணும், ஈர்ப்பு இருக்கணும். சில அத்தர் என்ன செய்து வெறி விரண்டு ஓட வைக்கிறது. நபிகளாரை பொறுத்தவரை எப்படித்தான். அதனாலே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் சுத்தம். ஒரு துவா பாருங்க, அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன் வஜஅல்னி மினல் முத்ததஹிரீன் வஜஅல்னி மின் இபாதிக ஸாலிஹீன். இறைவா, தௌபா, பாவ மன்னிப்பு கேட்டவர்களின் குழுவில் என்னை சேர்த்து விடு. பாவ மன்னிப்பு. நாம் மனிதர்களாக இருக்கிறோம், நாம் தினம் தினம் ஒவ்வொரு நொடி பொழுதும் பாவம் செய்கிறோம், நாம் அறிந்தோ அறியாமலோ. அதை நாம் உணர்வதே இல்லை. நாம் செய்கின்ற பாவம், நாம் செய்கின்ற பிழை, தவறு நமக்கு தெரிவதே இல்லை. அதுதான் மிகப்பெரிய வியப்பு, ஆச்சரியம். நான் தப்பு செய்யறதா, நான் தப்பு செய்ய எனக்கு தெரியல. எனக்கு நாம் இப்ப எப்படி இருக்க, மனிதன் எப்படி போகிறான், அதை பற்றி அந்த தப்பை ஒப்புக்கொள்ள அவன் தயாராக இல்லை. பெரும்பாலும் பாருங்களேன், செய்கிறான் தப்பு, அதை ஒப்புக்கொண்டு என்ன செய்ய மாட்டான். ஏன் ஒப்புக்கொண்டுதான் ஒரு நியாயம் போல். அப்போ ஒரு அந்த துவா எப்படின்னா, அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன். இறைவா, தவ்வாபீன்கள், பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களின் பட்டியலில் சேர்த்து விடுகிறார். அல்லாஹ் வஜஅல்னி மினல் முத்தத்தஹிரீன், பரிசுத்தவான்கள், தூயவர்கள், தூய்மையாளர்கள், தூய்மையாக இருக்கிறார்களே அவர்களில் என்னை சேர்த்து விடு. வஜஅல்னி மின் இபாதிக்க சாலி, உன் அடியார்களில் சாலிகான நல்லடியார்களின் கூட்டத்தில் சேர்த்து. மூன்று விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிறோமா?
தௌபா செய்தவர்களின் பட்டியலில் நாம் இருக்கின்றோமா? எண்ணி பாருங்கள். தூய்மையானவர்கள், தூய்மை என்றால் ரெண்டு விஷயம் சொன்ன அழகா சொன்ன பார்த்தீங்களா? தூய்மை ரெண்டு விஷயம். ஒன்று உடல் தூய்மை, இன்னொன்று உள தூய்மை. உடல் தூய்மையிலே எல்லாமே கட்டுப்பட்டுச்சு. இஸ்லாத்தை பொறுத்தவரை நீ என்ன செய்து மனசு சுத்தமா இருந்தா போதும், நீ இப்படி போ. காட்டு மிராண்டிகளை போல பார்த்தீர்கள் அல்லவா, அகோரிகளை பார்த்தீர்கள் அல்லவா, அண்மையில் பார்த்தீர்கள். சாம்பலை பூச்சிக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு பார்த்தாவே அகோரமாக அசிங்கமாக கேவலமாக மனித நரமாம்சத்தை கடிச்சு தின்னுக்கிட்டு இப்படி பார்த்தாவே அருவருக்கத்தக்க வகையில். ஏன் என் மனசு சுத்தமா இருக்கு, நான் எப்படி அதெல்லாம் இஸ்லாம் ஏற்றுக்கொள்வது. அதாவது அக சுத்தம் புற சுத்தம். இஸ்லாத்தை பொறுத்தவரை இரண்டு சுத்தம். அல்ல உன் மனசு சுத்தமா இருக்கணும், உன்னுடைய என்ன புற சுத்தம் பேர் எது? உடல், உடை எல்லாமே. அந்த உடல்ல கூட சில விஷயங்கள் நாம கவனிக்கணும். நகத்தை என்ன கரெக்டா வெட்டிடணும், வாரம் ஒரு முறையாக எடுத்துடணும். தேவையில்லாத அக்குள் முடிகள், இன்னும் மறைவிடத்தின் முடிகள் எடுக்கப்படணும். ஏன் திடீர்னு மௌத்தா போயிட்டா நம்ம குளிப்பாட்டுவார்கள். குளிப்பாட்டுறவங்க தெரியுமில்ல, நம்ம நிலையில இல்லை ஆகும். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், குளிப்பாட்டுகின்றவர்கள் அவர்கள் மையத்தினுடைய குறைகளை வெளிப்படுத்தாதவரை அவருடைய பாவங்கள் அத்தனையும் அல்லாஹ் மன்னிப்பான். பெரும்பாலும் சொல்ல மாட்டாங்க சில பேர், இல்லை என்னடா வெளியே வெளியே பெரிய சுத்தமாக இருந்தேன் என்னடா. அப்போ எந்த நேரத்திலையும் நம்முடைய உடல் ரீதியான சுத்தம். ஏன் நான் வந்து மையத்தாக இன்னொரு இடத்துல ஒப்படைக்கப்படுவோம், 2 பேர் 3 பேர் இடத்துல. அதனால இஸ்லாம் இல்லை, உன்னுடைய நகங்களை வெட்டிக்கொள், அக்குள் முடிகளை, மறைவிடத்தின் முடிகளை எடுத்து பார்த்தீங்களா, நிச்சயமான விஷயமா. ஏனென்றால் ஒரு மூமின் அவர் என்ன ஈமானின் பகுதி என்பது சுத்தம் என்பது மன சுத்தம் மட்டுமல்ல, உடல் சுத்தம் மட்டுமல்ல, தஸ்கியத்து நஃப்ஸ் மட்டுமல்ல, உடல் சுத்தம் ரொம்ப முக்கியம். பற்களின் சுத்தம், பற்கள் மற்றவர்களோடு நாம் பேசுவோம். அதே போல இவையோட நோக்கம் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் வாரம் ஒரு முறையாவது குளித்தாக வேண்டும். ஜும்மா அன்று அவன் குளிப்பதனுடைய கடமை. இன்னைக்கு நம்ம நேரம் தினம் தினம் குளிக்கிறோம், அது வேறு விஷயம். என்ன சில இடங்கள்ல தண்ணீர் அடிக்காது, நீர் அடிக்காது, என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, ஜும்மாவன்று குளிப்பது கண்டிப்பு. அப்போ ரெண்டு வகையில் இருக்கு சுத்தம். ஒன்று நஜீஸே முகல்லலா, இன்னொன்னு நஜீஸே முகஃபஃபா, கெட்டியான நஜீசுகள், இன்னொன்னு ரொம்ப லேசான நஜீசுகள். இரண்டிலிருந்தும் மனிதன் தன்னை தூய்மையாக்கி இருக்க வேண்டும்.
லேசான காரியம் அல்ல இது. நம்முடைய செய்யணும். அதனால்தான் இந்த சுத்தமான விஷயங்கள் இஸ்லாம் ரொம்ப கடுமையாக நோக்கம். என்ன காரணம்? அமல்கள் அத்தனைக்கும் அடிப்படை காரணமே சுத்தம் தான், தஹாரத்து தான். என்ன ஒது இல்லாமல் தொழுக கூடுமா? ஒது இல்லாமல் நாம் தவாப் செய்ய முடியுமா? சை செய்ய முடியுமா? சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்க சிந்தித்து பாருங்கள். அப்போ அல்லாஹு கடமையாக்கி இருக்கின்ற, விதித்திருக்கின்ற அனைத்து அமல்களுக்கும் அடிப்படையே சுத்தம் தான். அந்த சுத்தம் தான் ஈமானிலே பகுதி. இந்த விஷயத்திலே நபிகளார் மிகச்சிறந்த முன்மாதிரியாக ஹஜ்ரத் பிலால் அவர்களை ஒரு நாள் அழைத்து, பிலாலே, என்ன எனக்கு முன்னாலே நீ சொன்னா, உன்னை பற்றி நான் ஒரு கனவு கண்டேன், எனக்கு முன்னாலேயே நீ என்ன செய்கிறாய், சொர்க்கத்தில் முன்னால் போயிட்டீங்க, அப்படி என்ன நல்ல அமல் செய்கிறாய்? கேட்பது யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் சொல்ல, அப்படி ஒன்றும் இல்லை, நான் உது தஹியத்தில் உது, நான் எப்போதும் உதுவோடு இருப்பேன். நான் என்ன செய்வேன்? எப்போதும் உதுவோடு இருப்பேன். அது மட்டுமல்ல, நான் உது செஞ்சுட்டா 2 ரக்காத் தஹியத்தில் உது நான் தொழுவேன். இன்ஷா அல்லாஹ். அப்ப சுத்தமாக இருப்பது என்பது அவரை எங்கே முற்படுத்தி வைத்திருக்கிறது? இங்குதான் நீங்கள் பார்க்க வேண்டும். இஸ்லாத்தினுடைய தொடக்க காலத்தில் அந்த இக்ரா பிஸ்மி ரப்பிக்கு பிறகு அருளப்பட்ட ஒரு அத்தியாயத்தின் சில பகுதிகள் என்ன? யா அய்யுஹல் முத்தஸிர், ஓ போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரை, துப்பட்டி போர்த்தி கொண்டிருப்பவரை. நபிகளாருக்கு வஹியினுடைய பழுவின் விளைவினாலே உடல் நடுக்கம் காணும், எப்பவும் போர்த்திட்டே இருப்பாங்க. கொடுமையான கடுமையான கோடை காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படி நெற்றியெல்லாம் வேர் வழி போத்தி போத்தி இருப்பாங்க. அப்போ திடீர் ஜிப்ரீல் வந்து சொல்றார், என்ன? யா அய்யுஹல் முத்தஸிர், ஓ போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே, கும் எழும், மக்களுக்கு என்ன ஃபந்திர், மக்களை எச்சரியும். மக்களை எச்சரிக்கிறது ஒவ்வொரு நபிமார்களுக்கு கடமை. மார்க்கத்தை கற்ற ஒவ்வொருவரும் அப்ப கடமையா இருக்குது. சும்மா தப்பா பார்த்து போட்டு சும்மா மூடிக்கிட்டு மூடிக்கிட்டே போயிட முடியாது. நபியினுடைய வாரிசு என்று சொல்லக்கூடிய நாம் சத்தியத்தை சத்தியமாக சொல்ல வேண்டும், உண்மையை உண்மையாக சொல்ல வேண்டும், தப்பு என்றால் தப்பு என்று சொல்ல வேண்டும். அது அல்லாஹ் சொல்றான் பார்த்தீங்களா? ஹும் எழும் ஃபந்திர், அந்திர் உச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும். யாருக்கு கோபப்படுறாரு, யார் ஆத்திரம், அதை பத்தி என்ன கவலைப்படக்கூடாது. அப்படி கவலைப்படுறவன் இந்த மார்க்கத்தை கற்க வரவே கூடாது. அதான் உண்மை சத்தியம். யாரும் என்ன ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியமே இல்லை. கும் ஃபந்திர், அந்த வார்த்தையை பாருங்க, எவ்வளவு வலிமை இந்த குரல் இருக்கு. இந்த வலிமையான வார்த்தை, லேசான வார்த்தை இல்லை. சிலர் கசப்பாக இருக்கும், சத்தியம் சொல்லி பாருங்க, யார் முடியுமா சொல்லுங்க. யா அய்யுஹல் முத்தஸிர் கும் ஃபஅன்விர்.
அப்புறம் ரப்பக்க ஃபகப்பீர், உன்னுடைய ரப்பை நீ மகிமைப்படுத்தும். உலகத்தில் எவரை நீ மகிமைப்படுத்தாத, அவன் யாராவது இருக்கலாம், நீ யாரை படுத்தணும்? அந்த ரப்பு உன்னை படைத்தவன். அதனால அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். இந்த உணர்வுகள் நமக்கு இல்லாதால நம்ம என்ன செய்யணும்? நம்ம விளையாட்டை ஓடிக்கிட்டு இருக்கோம், நம்ம வேற ஒன்றும் இல்லை. இந்த உணர்வு இல்லை இன்றைக்கு, அந்த இஹ்லாஸ் இல்லை, அந்த சத்தியம் இல்லை இன்றைக்கு. நம்ம பேரில் அது இல்லை, யாரும் சொல்வதும் இல்லை, எங்கள் போன்றவர்கள் சொல்வதே இல்லை. ரப்பக்க ஃபக்கபீர் சொல்லிட்டு ஒன்றை சொல்றான். இதுக்காக இந்த ஆயத்தை நான் எடுத்தேன். சியாபக்க ஃபத்தஹீர், உன்னுடைய ஆடையை நீ பரிசுத்தமாக வைத்துக் கொள்ளும். இங்கே உட்கார்ந்த போது ஆயத்தம் வந்துச்சு. அவர் பேசும்போது எனக்கு அந்த ஆயத்தம் வந்துச்சு. யா அய்யுஹல் முத்தஸிர் கும் ஃபஅன்திர் வ ரப்பக ஃபகப்பிர் வ சியாபக ஃபத்தஹீர். அது முத்தஸிர் அப்படி நீ மீனிங் எல்லா மொழியிலும் இருக்கு பாருங்க. நீ சொல்லுங்க. இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்திலேயே அருள்மறை அருளப்பட்ட அந்த நேரத்திலேயே அல்லாஹ் தொடக்கத்தை சொல்லிவிட்டார். என்ன சொல்றான்? எச்சரிக்கை மட்டும், வசியாபக ஃபத்தஹீர், உன் ஆடையை, நீ அணிந்திருக்கின்ற ஆடையை சுத்தமாக வைத்துக் கொள். ரசூலுல்லாஹ் எப்படி சுத்தமில்லாம இருப்பாங்களா? என்ன நமக்கு உணர்த்துகிறான் அல்லாஹ். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரை சும்மா மன சுத்தம் உள்ள சுத்தம் அப்புறம் அது யாருக்கு தெரியும்? உள்ள சுத்தமாக இருக்கு யாருக்கு தெரியும்? அவனுக்கு மட்டும்தான் தெரியும். வெளியில பார்க்கணும். ஆனால் நபிகளார் நேசித்த மூன்று பொருள்களிலே ஒன்று நறுமணம், தீ. நல்ல குழிந்த நபிகளார் உள்ளே வருகின்ற போது கஸ்தூரி நறுமணம் கமழும் நபிகளார். அன்றிருந்து தான் ரோஜா மலர் போன்ற முகம் அவளுக்கு இருக்கும். நபிகளார் வரும்போது தெரிஞ்சுக்கிடுவாங்க ரசூலுல்லாஹ் வர்றாங்க. அது சும்மா வெறுமனே வாசனை திரவியங்களை போடுவதால் மட்டும் வருவதில்லை. அல்லாஹ் ரசூலுல்லாவுக்கு அப்படி ஒரு நறுமணம் கமழுகின்ற ஒரு நன்மேனியை அவர்களுக்கு தந்திருக்கிறார். அப்ப அவர்களை பின்பற்றுகின்ற இந்த சமுதாயம், அவர்களை பற்றி பேசுகின்ற இந்த சமுதாயம் தன்னை எப்படி மாற்றிக்கொண்டிருக்க வேண்டும் சொல்லுங்கள் பார்க்கலாம், சொல்லுங்கள். அதனால சியாபக்க ஃபத்தஹீர் அந்த அந்த அடிப்படையாக வச்சுதான் ஒரு தொழ வேண்டும் என்றால் அவன் உடை, அவன் என்ன குளிக்க கடமைப்பட்டவன், ஜுனுபு முழுக்க கண்டிப்பா அவன் குளிச்சணும். மற்றவர்கள் தொழுகைக்கு வரும்போது ஒது ஒது கையிலே தொடங்கி காலிலே முடிவது ஒது. மனிதனுக்கு வெளியிலே தெரிகின்ற உறுப்புகளை கழுவுவது, தலையிலேசா தடவுறது தான். எவ்வளவு அற்புதமான அந்த சிந்தனையை பாருங்கள். இஸ்லாம் தந்திருக்கிற காரணம் மனிதன் சுத்தமாக இருக்க வேண்டும்.
குபா மக்கள் வந்து ரொம்ப சுத்தமாக இருப்பாங்களாம். குர்ஆன் அவங்கள பற்றி ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே சொல்லி காட்டுகிறார். அதனால் இந்த சமூகத்திற்கு ரொம்ப தேவை சுத்தம். இந்த சுத்தம் என்பது நாம் அதை நாம் ரொம்ப கவனித்து நாம் இருக்க வேண்டும். நம் வாழ்க்கையில் கொண்டு அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் முஸ்லீம் சமுதாயத்தை பொறுத்தவரை அவங்க ரொம்ப சுத்தமாக இருப்பாங்க. முஸ்லீம் சமுதாயம் ஒரு சுத்தமான சீனம். இன்னமல் முஷ்ரிக்கூன நஜசுன். ஒரு வசனம் சொல்லும், நிச்சயமாக முஷ்ரிக்குகள் இணை வைப்பவர்கள் அவர்கள் அசுத்தக்காரர்கள், கொள்கையிலே அசுத்தக்காரர்கள், அகீதாவிலே. ஆமா, கடவுள் இறைவன் ஒருத்தே இருக்க போகும்போது நீ கண்ட இடத்தெல்லாம் கடவுள் என்ன நினைச்சா அது அசுத்தம் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். அதனாலே தான் இஸ்லாம் வந்து ரசூலுல்லாஹ் ரொம்ப கவனிப்பார்கள். யாரு சரியில்லா சட்டையெல்லாம் போட்டால் கண்டிப்பார்கள், இவனுக்கு ஒன்றும் இல்லையான்னு கேட்பாங்க. கரடு முரடாது முடி எப்படியெல்லாம் வச்சுருந்தாலும் உடனே கூப்பிட்டு கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா அது சரிப்படுத்திருக்க உனக்கு கத்திரி விளை ஒன்றும் இல்லையான்னு கூட கேட்பார்கள். அப்புறம் ஒரு ஆள் அப்படி இருந்தது போல உடனே போய் பாத்தியா எப்படி சொல்றாங்க, ஷைத்தானை போல அலங்கோலமாக நீ இருந்த நீ இப்ப எப்படி இருக்க பாத்தியா, இதெல்லாம் நீ சிந்திக்க வேண்டும். அதனால என் அருமை பெருமக்கள், இஸ்லாம் ஒரு பரிபூர்ண ஒரு முழுமைத்துவம் பெற்ற ஒரு மார்க்கம். அந்த மார்க்கத்தில் நாம் இருக்கிறோம். அந்த மார்க்கத்தின் மகிமை அருமையை பற்றி நாங்கள் கூட தெரியவில்லை. சும்மா எல்லாமே என்ன சடங்கு சம்பிரதாயத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. இந்த மாற்றங்கள் நம்மிடத்தில் எப்படி ஏற்படும் யோசிச்சு பாருங்க. இந்த மாற்றங்கள் ஏன்னா மாற்றங்கள் உண்டாகணும். இதை மாறித்தான் ஆக வேண்டும், வேறு வழி இல்லை. இல்லாட்டி அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும், நாம் மாற்றிக்கொள்வோம். நான் நன்றாக பார்த்துக்கிறேன். இந்த சமூகத்துக்கு நான் சொல்கிறேன், சும்மா நீ அன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்லவில்லை. இந்த சமூகத்தில் தான் இங்கே போகும்போது பார்த்தீங்களா, இந்த சமுதாயத்துக்கு நான் சொல்லுவேன், நல்ல மாற்றங்கள் வரணும். இஸ்லாத்தை விட ஒரு நல்ல ஒரு அறிவார்ந்த அழகிய பண்பாடு மிகுந்துட்ட ஒரு மார்க்கம் இருக்கிறதா சொல்ல முடியுமா? யாராவது கொண்டு வர முடியுமா? அந்த கொள்கை சத்திய கொள்கை. கடவுள் ஒருவன், இறைவன் ஒருவன் என்பதை விட வேறு யாராவது ஒரு சரியான கொள்கை சொல்ல முடியுமா? யார் கடவுள்? மற்ற மதத்தில் போனால் இது இவரா அவரா, ஒரு பொண்டாட்டியா ஒரு மகனா, இந்த மனையில் ரெண்டு பேரும் இவரா அவரா, போய் பாருங்க என்ன சொல்லுங்க. அதனால தான் இந்த சமுதாயம் சரியாக இல்லாத காரணம். சும்மா எல்லாம் சடங்கு அங்கங்கே போய் தொழுதுகிட்டு அங்கே பயான் கேட்டு கொஞ்ச நேரம் அப்படி இருந்து கிடைக்கிறத வாங்கி தின்னு போட்டு வந்தது சொன்னா இல்லை, வெந்தது தின்னு போட்டு வந்தது போயிட்டு பேசிட்டு போய்கிட்டே இருக்கான். அதை இப்படியே அழிஞ்சு போயிட்டோம்னா நம்ம என்ன செய்ய போகிறோம்? நம்ம கொஞ்சம் தான் மாறிக்கிற வேணாமா? சொல்கிற நான் வந்து மாறணும்ல, சொல்லுங்க. இதுதான் உண்மை. அதனால் தினம் தினம் ஒவ்வொரு தலைப்பு இதெல்லாம் வந்து சிந்தனைக்குரிய தலைப்பு. இதை பற்றி இன்னும் நாம் சொல்ல முடியும், நாம் சொல்ல விரும்பவில்லை.
அதனால இந்த தஹாரத், அத்தஹாரத்து நிஸ்ஃபுல் ஈமான், தூய்மை சுத்தம் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், ஈமானின் பாதி. ஈமான்ல ஒரு பகுதியா நீங்க சுத்தமா இருந்தீங்கன்னா உங்களுடைய பாதி ஈமான் ரொம்ப பெர்ஃபெக்டா போச்சு. சுத்தமா இருந்தா என்ன ஆயிடுச்சு? பெர்ஃபெக்டா போச்சு. மீதி ஈமான் மற்ற நல்ல அமல்கள், நல்ல எண்ணங்கள், எண்ணம் சரியா இருக்கணும். அந்த கர்வம், ஆணவம், திமிரு, அகந்த, அவனுக்கு சொல்றான்ல, எவனுடைய மனசுல ஒரு கடுகளவு பெருமை இருக்கிறதோ அவன் சொர்க்கமே போக முடியாது. ஆனா பெருமை எனக்குரியதுரா, அது கிபிரியா ஒரு இதாகி பெருமை என்னுடைய பரிவட்டம், எவனாவது எடுத்து போட்டு அவனை நான் கண்டிப்பேன். படைத்தவன் சொல்றானே, நீங்கள் நான் என்ன செய்ய போகிறோம்? இந்த உலகத்தில் எவ்வளவு என்னென்ன வைத்தெல்லாம் பெருமையும் கர்வமும் அகந்தையும் ஈகோவும். இந்த சமுதாயம் தான் மற்ற சமூகத்துக்கு வழிகாட்ட வந்த சமுதாயம் அல்லவா, இதே உருப்படாம கிடக்குதே. குருடனாலே மற்ற மக்களுக்கு வழிகாட்ட முடியுமா? குருட்டுத்தனமான சமுதாயம் போய்விட்டது, செவிட்டுத்தனமான சமுதாயம் போய்விட்டது. என் இனியவர்களே, அன்பு பெருமக்களே, அதனால் நல்ல உணர்வுகள் நமக்குள்ளாக இருக்கிறது. நான் ஒவ்வொரு நாளும் நிறைய தலைப்புகளாக இருக்கிறது. இன்னைக்கு சுத்தம், பரிசுத்தமான சுத்தம். அதனால் இந்த பரிசுத்தமான சுத்தத்தை நம்ம வாழ்க்கையிலே கொண்டு வரணும். அதில் ரொம்ப முக்கியம் நம் உடல், நம்முடைய உணர்வுகள், நம் எண்ணங்கள். அதே போல வெறுமனே வெளி தோற்றத்தில் மட்டும் நான் சுத்தமாக இருந்தால் போதாது, என் மனசு சுத்தமாக இருக்கணும். என் மனசு பாழ்பட்டு கிடக்குமேயானால் நான் நாசமாகி விடுவேன். இன்ன ஃபில் ஜஸதில முல்கத்துன், மனித உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது. இதா சலஹ சலஹல், அது அது சரியா இருந்தால் அவனே நல்லா இருப்பான். கெட்டு விட்டால், பாழ்பட்டு விட்டால் அவனே நாசமாகிவிடுவான். சொல்லிட்டு அலா வஹியல் கல்பு, அதுதான்ப்பா இதயம், மனிதன் இதயம். மனித இதயமும் எண்ணமும் அந்த இதயத்தில் எழுந்து ஓடுகின்ற எண்ண ஓட்டங்கள் எல்லாம் சரியா இருந்தால் அவன் நல்லா இருப்பான். ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட உணர்வுகளை பேசுகின்ற எனக்கு உங்களுக்கு தருவானாக. பிரஹ்மத்துக்கு யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார் பிரஹ்மத்துக்கு யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.